மற்றும் ஒரு கருத்து குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த வகையில் நேற்றைய தினம் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இது தொடர்பில் என்ன கருத்தினை முன்வைத்திருக்கிறார் என்பதை பற்றி பார்க்கும்போது, மனித உரிமைகள் மீறல் குற்றவாளியான போலீஸ் மா அதிபரை பாதுகாப்பதற்கு முயற்சிப்பவர்களின் பின்னணியை நாம் அறிவோம் என்றும், இதற்குரிய பதில் இவர்களுக்கு எதிர்வரும் காலங்களில் கிடைக்கும் என்றும் வெளிவிவகாரத்துறை, சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர், வெளிவிவகாரத்துறை அதிர்ச்சி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர இவ்வாறு நாடாளுமன்றத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே முன்னாள் பிரதம நீதியரசரை பாராளுமன்றத்துக்கு அழைத்து வந்து முறையற்ற வகையில் சட்டத்துக்கு விரோதமான முறையில் அவரை பதவி நீக்கியவர்கள் என்று எம்மை நோக்கி குற்றச்சாட்டுக்களை முன்வைப்பது ஆச்சரியமாக இருப்பதாகவும், நாட்டில் அரசியலமைப்பால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட சட்டத்தின் பிரகாரமே போலீஸ் மாதிபரை பதவி நீக்குவதற்கான நடவடிக்கைகள் எம்மால் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த முறைகேடான, மோசடியான மற்றும் மிலேச்சத்தனமான மனித உரிமைகள் மீறல் குற்றவாளியான போலீஸ் மாதிபரை பாதுகாப்பதற்கு முயற்சிப்பவர்களின் பின்னணியையும் நாம் அறிவோம். இதற்குரிய பதில் இவர்களுக்கு எதிர்வரும் காலங்களில் கிடைக்கும். சிறை கைதி ஒருவரின் அந்தரங்க உறுப்பில் சித்தாலேப்ப தைலத்தை பூசி மிகவும் கொடூரமான சித்திரவதைக்கு உள்ளாக்கிய மனித உரிமை மீறல் வழக்கில் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் உயர்நீதிமன்றத்தால் குற்றவாளியாக்கப்பட்டார். இந்த நபரை போலீஸ் மாதிபராக நியமிக்க வேண்டாம் என்று நாட்டில் பல்வேறு தரப்பினர் கடுமையாக வலியுறுத்தினார்கள். மக்களின் எதிர்ப்பை கருத்தில் கொள்ளாமலேயே கடந்த அரசாங்கம் தேசபந்து தென்னகோனை போலீஸ் மாதிபராக நியமித்தது. காலி முகத்திடல் போராட்ட களத்தின் மீது மேற்கொள்ளப்பட்ட மிலேச்சத்தனமான தாக்குதலுக்கு போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் பொறுப்பாளி. அன்றைய தினம் போராட்டக்காரர்கள் மீது தாக்குதல் நடத்தாமல் இருந்திருந்தால் பாரிய விளைவுகள் ஏற்பட்டிருக்காது என்பதாக பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா இவ்வாறு நாடாளுமன்றத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார்.